எப்போதும் மலிவாக கிடைப்பதால்தான் சில நேரம் நீங்கள் மதிக்கப்படாமலேயே இருக்கிறீர்கள். அவ்வப்போது அரிதாகவும் இருங்கள். அப்போதுதான் நீங்களும் ஒருவராக தேடப்படுவீர்கள். விலகிய பிறகு விளக்கங்கள் எதற்கு? வேண்டாம் என்ற பிறகு விவாதங்கள் எதற்கு? போகிறவர்களை விட்டுவிடுங்கள். அவர்களையே நினைத்து கொண்டு இருக்கும் வாழ்வையும் நிம்மதியில்லாமல் மாற்றிக்கொள்ளாதீர்கள். சில சமயங்களில் மனிதன் மிருகத்திற்கு சமமாக மாறிவிடுகிறான். பல சமயங்களில் மிருகங்களும் மனிதர்களுக்கு நிகராக அன்பு செலுத்துகிறது. யார் எப்போது என்னவாக இருக்கிறார்கள் என்பதை யாராலும் கணிக்க முடிவதில்லை. பார்வைக்கு மனிதர்களாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் இருப்பது என்ன என்பது அவரவர்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம். நமது இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கெடுத்துக் கொண்டு இன்பத்தை பெருக்கி துன்பத்தை போக்க உதவி செய்வதுதான் உண்மையான உறவு. மற்ற எல்லோரும் உறவு என்ற பெயரில் நம்மை பயன்படுத்திக் கொள்ள நினைக்கும் பச்சோந்திகள்தான். இந்த உலகத்தில் சிறந்த வாழ்க்கை என்று ஒன்று இல்லை, நல்ல வாழ்க்கை என்றும் ஒன்றும் இல்லை. அவரவர்களுக்கு அமையப்பெற்ற வாழ்க்கை அவரவர்களுக்கு உயர்ந்தது, அவ்வளவுதான். உங்களை பிடிக்காத, உங்களுக்கு பிடிக்காத ஒரு சிலரை பற்றி வாழ்க்கை முழுக்க யோசித்துக் கொண்டே இருப்பதால்தான் உங்களை பிடித்த, உங்களுக்கு பிடித்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை நீங்கள் இழந்து விடுகிறீர்கள். உண்மையாகவே தூக்கி விடுகிறார்கள் என்று நம்பி யாரிடமும் உங்கள் கரங்களை கொடுத்து விடாதீர்கள். ஏனென்றால் தூக்கி விட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்கள்தான் இங்கு அதிகம். கரம் கொடுத்து உதவுவார்கள், நம் கண்ணீரை துடைப்பார்கள் என்று நாம் யாரை நம்புகிறோமோ அவர்கள்தான் நம்மை நிரந்தரமான துன்பத்தில் தள்ளிவிடுகிறார்கள். பிடிக்காத வேலை, போதாத சம்பளம், புரிந்து கொள்ளாத உறவுகள், உறவுகளின் தொல்லைகள், கடன் சுமைகள், நம்பிக்கை dhrogam, ஏமாற்றங்கள், இழப்புகள், இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஓர் ஆணின் வாழ்க்கை. ஆனாலும் நம்பிக்கை மட்டும் இன்னும் இருக்கிறது, எல்லாமே இன்னும் கொஞ்ச நாளில் மாறிவிடும் என்று. மிருகத்தன்மையும் தெய்வத்தன்மையும் இரண்டும் சேர்ந்தவன்தான் மனிதன். சில பேர் மிருகமாகவே வாழ்கிறார்கள், சில பேர் தெய்வமாகவே வாழ்கிறார்கள். ஆனால் நம்மை சுற்றி இருக்கும் பெரும்பாலானோர் இரண்டும் இல்லாமல் இரண்டுக்கும் நடுவில் இருக்கிறார்கள். அவர்களைத்தான் புரிந்து கொள்ளவே முடிவதில்லை, எப்போது எந்த ரூபத்தில் இருப்பார்கள் என்று. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு போவதில் யாருக்கும் எந்த வருத்தங்களோ சிக்கல்களோ எப்போதும் இருந்ததில்லை. ஆனால் உடன் இருப்பவர்களால் இப்படித்தான் வாழ்ந்தாக வேண்டும் என்ற நியதிகளும் நிபந்தனைகளும் விதிக்கப்படுவதுதான் சிலருக்கு எப்போதும் சிக்கலாக மாறிவிடுகிறது.
திறமையை காட்டிலும் யோகியதையே பலருடைய செல்வாக்கிற்கு காரணமாக இருக்கிறது. ஆயிரம்தான் அசாத்திய திறமைகளை பெற்றிருந்தாலும் இதயத்தில் அன்பு இல்லாதவர்கள் கடைசியில் அனாதையாகத்தான் நிற்பார்கள். குற்றம் செய்துவிட்டால் மறைக்காதே, நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் அதை கூறிவிடு. நீ மேலும் மேலும் செய்யக்கூடிய குற்றங்களை அது தடுத்துவிடும். அதற்காக எல்லோரையும் நம்பி எல்லாவற்றையும் சொல்லிவிடாதே, அது உனக்கே ஆபத்தாக முடியும். நமக்கு வாய்க்க பெற்ற உறவுகள்தான் நமக்கானவர்கள். இதில் என் கணவர் சரியில்லை, என் மனைவி சரியில்லை, என் பிள்ளைகள் சரியில்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பது சரியானது அல்ல. எனக்கு சொத்து சுகம் இல்லை, எனக்கு வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை என்று சொல்வதும் சரியானதல்ல. எல்லாமே கிடைக்கப் பெற்றாலும் எல்லாம் இருந்தும் என்னிடம் ஏதோ இல்லாதது போல் இருக்கிறது என்று சொல்வதும் சரியானதல்ல. துணையற்ற வாழ்க்கை ஒரு வறண்ட பாலைவனம் போன்றது. நல்ல நட்போ உறவோ இல்லாத ஒருவன் தன் இதயத்தையே வெட்டி விழுங்கும் அளவிற்கு அரக்கனாகி விடுவான். சுடுகின்ற தனிமையை தவிருங்கள். உண்மையான உறவுகளோடு மட்டும் கூடி வாழுங்கள். அப்போதுதான் நாம் மனிதர்களாக இருக்கிறோமோ இல்லையோ, மிருகமாக மாறாமல் இருப்போம். திருமணம் என்பது தெய்வத்தின் முன்னிலையில் நடக்கும் சம்பிரதாயம் அல்ல. அது இரண்டு இதயங்களின் சங்கமம். மனதால் சங்கமிக்காத உறவுகளுக்குள் தான் சண்டைகளும் சச்சரவுகளும் மட்டுமே வாழ்க்கையாக தொடர்கிறது. அன்புள்ள இதயமும் நிம்மதி உள்ள வாழ்க்கையும் தான் மனிதனுக்கு தேவை. மனிதன் இயற்கையாகவே நிம்மதியான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆடம்பரத்தையும் சொகுசு வாழ்க்கையையும் தேடி திரிந்து அது கிடைத்த பிறகு மீண்டும் அன்பையும் நிம்மதியையும் தேடி அலைந்து திரிகிறான். எது தேவையோ அது நம் கையில் இருக்கும்போது அது இருப்பதை கூட நாம் உணராமல் தொலைத்து விடுகிறோம். தேவையில்லாததை தேடி திரிந்து மீண்டும் தொலைத்ததை தேட ஆரம்பித்து விடுகிறோம். இருப்பதை தொலைத்து விடாதீர்கள். உங்கள் கையில் இருப்பதை விட மேலான செல்வம் வேறு எதுவும் இல்லை. ஒருவரின் கருணையை சம்பாதித்துக் கொண்டால் அவருடைய இதயமும் நமக்கு சொந்தமாகி விடுகிறது. இதயத்தில் அன்பு கொண்டவர்களுக்கு எல்லோரும் சொந்தங்கள்தான். வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றில் வெற்றி பெறுவது என்பது மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆனால் அந்த வெற்றியை நீங்கள் பெற்றதாலேயே ஒரு நண்பனையோ அல்லது ஓர் உறவையோ நீங்கள் இழக்க நேர்கிறது என்பதும் கசப்பான உண்மைதான். உங்களால் செய்யப்படும் செயல்களுக்கு ஓர் அர்த்தம் இருக்க வேண்டும். அர்த்தமற்றவைகளை கட்டிக்கொண்டு அல்லல் படாதீர்கள். அர்த்தமில்லாமல் அவசரப்பட்டு நாம் விரும்பி ஏற்றுக்கொண்டவைகளில் சில நம்மை வெறுக்கவும் வைத்துவிடும். தேவையானதை மட்டும் தேடி பெற்றுக் கொள்ளுங்கள். விலகிச் செல்வதை விட்டுவிடுங்கள்.
அளவுக்கு மீறிய மகிழ்ச்சியும் அளவுக்கு மீறிய துக்கமும் மனிதனை தன்னிலை மறந்தவனாக மாற்றிவிடுகிறது. மகிழ்ச்சியில் இருப்பவனிடம் எச்சரிக்கையாகவும் துன்பத்தில் இருப்பவனிடம் அன்பாகவும் நடந்து கொள்ளுங்கள். இங்கு கத்தி முனையை காட்டி காரியம் சாதிப்பதை விட உங்களின் அன்பான புன்னகையால் அனைவரையும் இணங்க வைக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதிகாரத்தையும் பயத்தையும் விட அன்புக்குத்தான் வலிமை அதிகம். சமயம் சாதகமானால் எதிரிகளை காட்டிலும் கூடவே இருக்கும் நண்பர்கள்தான் நமக்கு அதிகமான துரோகத்தை செய்வார்கள். எப்போதும் எச்சரிக்கையோடு இருங்கள். தூரத்திலிருந்து வரும் துரோகங்களை விட நமக்கு அருகிலேயே இருப்பவர்கள் செய்யும் துரோகங்கள்தான் இங்கு அதிகம். எவன் ஒருவன் தீய மனிதர்களின் தூண்டுதல்களுக்கு ஆளாகி விடுகிறானோ அவன் தோற்றத்தில் மனிதனாக இருந்தாலும் கொடிய விலங்குக்கும் அவனுக்கும் வித்தியாசமில்லாமல் மாறிவிடுகிறான் என்பதே யதார்த்தம். யாருடைய தவறான தூண்டுதல்களுக்கும் நீங்கள் இசைந்து விடாதீர்கள். அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து இன்பங்களையும் பறித்து கொண்டு உங்களை துன்பக்கடலில் தள்ளிவிடும். இந்த வாழ்க்கையை இன்பமாக அனுபவித்து வாழத்தான் இங்கு நாம் பிறந்திருக்கிறோம். அதற்காக இன்பம் என்று நினைத்து எந்த தீமையையும் செய்து விடாதீர்கள். உங்களின் இன்பத்திற்காக யாரையும் துன்பத்தில் ஆழ்த்திவிடவும் செய்யாதீர்கள். பிறகு இன்பம் என்று நினைத்த அதுவே உங்களை துன்பத்தில் ஆழ்த்திவிடும். வறுமையால் கூட மனிதன் வாழ்க்கையை வெறுத்து விடுவதில்லை. ஆனால் இல்லறத்தில் ஏற்படும் சில வறட்சிகள்தான் மனிதனின் வாழ்க்கையையே வெறுத்து போகச் செய்து விடுகிறது. அவரவர்களின் இல்லறம் எப்போதும் இன்பம் நிறைந்ததாய் இருக்கும்படி பார்த்து கொள்வதுதான் எல்லோருக்கும் நல்லது. அவஸ்தையும் ஆபத்தும் ஏற்படும் காலங்களில் நம்மை அதிலிருந்து காப்பாற்றி கூடவே இருந்து பாடுபடுவது எந்த சமயத்திலும் விலை மதிக்க முடியாத உண்மையான நண்பர்கள்தான். பலருக்கும் அவரவர்களுடைய சிறந்த திறமையை காட்டிலும் அவரவர்களின் உபசார குணத்தை கொண்டுதான் அவர்கள் போற்றும்படியான மேன்மையை பெறுகிறார்கள். உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்வதிலும் கவனம் செலுத்துங்கள், அதில் தவறொன்றும் இல்லை. ஆனால் உங்கள் குணத்தையும் அடிக்கடி சரிபார்த்து கொள்ளுங்கள். உங்கள் திறமைகள் உங்களிடம் எவ்வளவு பணத்தை கொண்டு வந்து சேர்த்தாலும் உங்களிடம் நல்ல குணம் இல்லை என்றால் நீங்கள் ஏழைதான். பணமே இல்லாத ஏழையாக இருந்தாலும் அவனிடம் அன்பான குணம் மட்டும் இருந்துவிட்டால் அவன்தான் இந்த உலகின் மிகப்பெரிய செல்வந்தன். குறைகளை மட்டுமே கண்டு பழகியவர்களுக்கு இந்த உலகமே குறைகள் நிறைந்ததாகத்தான் தெரியும். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களிடமும் அன்பு நிறைந்திருக்கிறது. ஒவ்வொருவரிடமும் உள்ள அன்பை பார்க்கத் தொடங்குங்கள். இந்த உலகமே உங்களுக்கு அழகாக தோன்றும். வாழும் வாழ்க்கையை ரசித்து வாழ முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, கொஞ்சம் சகித்து வாழவும் பழகிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் வாழ்க்கை ஒரு கட்டத்தில் எல்லாவற்றையும் உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஏதாவது காயங்களை கொடுத்து கொண்டே இருக்கும்.
நீ நல்லவனாய் இரு, ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதே. ஏனென்றால் நல்லவனை இந்த உலகம் மதிப்பதும் இல்லை, நம்புவதும் இல்லை. கள்ளமில்லா உள்ளம்தான் கடவுள் வாழும் இல்லம். உங்கள் உள்ளத்தை அன்பால் நிரப்பிக் கொள்ளுங்கள். கடவுளை நீங்கள் தேடிச் செல்ல வேண்டியதில்லை. கடவுளே தானாக வந்து உங்களுக்குள் நிரம்பி விடுவார். கடவுள் நம்மை கடவுளாகவே படைத்திருக்கிறார். நாம் தான் சில நேரங்களில் அதை மறந்து வேறு வேறு வேடங்களை தரித்துக் கொள்கிறோம். எப்போதும் இயல்பாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். முகச்சாயம் வெளுத்துவிட்டால் நல்லது கூட கெட்டதாகத்தான் தெரியும். நீங்கள் ஒருவரது வாழ்வை பொய்களைக் கொண்டு சிதைத்து விட்டால் அந்த செயல் நீங்கள் கொடுத்த கடனாகும். ஒரு நாள் வட்டியும் முதலுமாக வாழ்க்கை உங்களுக்கு அதை திருப்பிக் கொடுத்து சிறப்பாக கௌரவிக்கும். உறவுகளுக்குள் ஆரம்பத்தில் இருக்கும் நட்பும் புரிதலும் இறுதி வரை தொடர்ந்துவிட்டால் அவர்களே இந்த உலகத்தில் புண்ணியம் செய்த உறவுகள். யாரும் வெறுக்காத அளவிற்கு நம் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டால் யாரும் மறக்காத அளவிற்கு நம் மரணம் இருக்கும்.